சேர்த்து சேர்த்து சேர்த்து. யாரு யாருங்க?
நான் சுடுகாட்டு காளி காளி வந்திருக்கேன்.
சுடுகாட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
10 வருஷமா யாவர் புரியுறாங்க என் மேல.
மொத்தமா
இன்னும் என்ன அழிக்கணும்னு.
அடிப்படியா?
ஆமா
சரி, அவர் தங்கச்சி எழுதி விட்டா வரலாம், ஒரு பிள்ளைய அழைக்க வரலாமா?
ஆமா.
என்னது சொல்லு சொல்லு. எத்தனை மணிக்கு மேல? நான் வாடகை வீடு கொஞ்சம் என்ன எத்தனை மணிக்கு மேல? எத்தனை மணிக்கு?
நான் காளிதான்.
கைப்படுமா? என்ன காய்? என்ன காய்?
ஆமா, சுடுகாட்டு காளி.
என்ன கொடுத்தாங்க உனக்கு? என்ன கொடுத்தாங்க?
ரத்தம்
அப்புறம் அப்புறம்
ரத்த படையல் தான் வைப்பாங்க.
எத்தனை வருஷமா அது?
10 வருஷமா வைக்கிறாங்க.
10 வருஷமா மாடு என்ன பண்ணாங்க?
சிவனை வழிபட்டுக்கிட்டு இருந்தேன் நானு.
ஆறுனா
பிரதோஷ வழிபாடு பண்றதுனால சிவன் என்னை காப்பாத்தி காப்பாத்தி விட்டாரு.
சரி.
சிவன் ஒரு ஆளுக்கு தான் நான் கட்டுப்பட்டேன்.
வேற யாரும் பண்ண? வேற யாரும் பண்ணலையா?
அல்லா வழிபாடு பண்ணேன் நானு. அல்லா வழிபாடு, அதுல கொஞ்சம் சௌரியமாயிடுச்சு.
சரி. சரி, மாணவர்கள் போயிட்டியா? தங்கச்சி ஏறி விட்டாங்க. இருந்தாலும் தங்கச்சி மேல பாஸ்டர் சொல்றேன். இந்த மாதிரி
அந்த பொம்பளை சரியாயிடுச்சுன்னா திருப்பி திருப்பி என் மேல ஏவி விடுறாளே.
நான் பார்த்துக்க, நான் சொல்றது கேட்கிறியா? நான் சொல்றது கேட்க மாட்டியா? வாய் திறந்து பேசு, வாய் திறந்து பேசுறீங்க, வாய் திற.
கேட்கிறேன்.
எத்தனை வருஷமா இருக்க?
10 வருஷமா
வேற ஆறு மாதிரி வேற எங்கேயாவது பார்த்தாங்க, வேற எங்கேயாவது பார்த்தாங்க செலவு பண்ணி.
இல்ல, பார்க்க கிடையாது. தெய்வங்களையாவது தான் வழிபட்டான்.
சரி, மாடு போயிடியா? சொல்லு.
போயிருவேன்.
சரி, 10 வருஷமா எழுதி விட்டுருக்காங்க. சரி, ஸோ சாமியே எழுதி விட்டாங்க, பார்த்துக்க. இதுக்காக எவ்வளோ கேட்பான்? தேவைப்பட்ட காசு கேட்பாமா? அது போக பழைய போகணும், அது வர இது வர இது வைக்கணும். ஒரு தங்கச்சி காயை சுடுகாடு காயை வச்சு எழுதி விட்டுருக்காங்க, பார்த்துக்க. ஏன்னா அதுக்கு எழுதி விட்டுட்டேன், பிள்ளைங்க பார்க்காத எவ்வளோ அடிச்சு கூட்டியே இருக்கிறது வாழ்க்கை. ஆமா, ஒண்ணுமே பண்ணது.
சுடுகாட்டு காளி தான் வரும் பாருங்க.
பார்த்தேன், வந்த உடனே நான் பார்த்தேன்.
தெரியல.
ஆமா, ஏப்ப விடும்போதே கண்டுபிடிச்சிட்டேன் நானு. ஆமா.
யார் செய்தா?
ஆமா.
யாரு?
சுடுகாட்டு காளி. ஆமா.
அதான் இப்படி வச்சிருக்கல சாமி இப்படி வீட்டுக்கு வரல வீட்டுல.
ஐயா,
நீங்க இருக்கிறதால எனக்கு இப்படி வருது.
அப்படி கிடையாது.
எப்படி அப்புறம்? அப்புறம் எப்படி வீட்டுல பிரச்சனை கொடுத்துட்டு சண்டை வலிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறதா வேலை சுடுகாட்டு கடைக்கு.
சொல்லுங்க.
உலகத்துல எல்லாரையும் நல்லதா வச்சுட்டு என்ன மட்டும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கியா?
அவங்க அப்படி ஏவி விட்டுருக்காங்க.
ஏவி விட்டாங்கன்னா போ. அப்ப நீ என்னத்துக்கு இருக்காப்பா? அப்ப என்ன எதுக்கு இருக்கா? அடி கொடுக்க வேணாமா நீ? 15 வருஷம் இப்படி அடி கொடுத்துட்டே இருக்கிற, உட்காந்துட்டே இருக்கிற, சுயமா நின்றுட்டு தான் இருக்க.
கருப்பனு காத்து காத்து நிக்கிறாரு, பிள்ளைய காத்து காத்து நிக்கிறாரு. கருப்பனு மீறி ஏவி விடுறாங்க.
செய்யு.
ஆமா.
அப்புறம் எதுக்கு நீ இருக்க எனக்கு?
கருப்பே துண்டம் துண்டமா ஆக்குறாரு.
ம் ம்
ஏற்கனவே கேரளா நம்பூதிரி செத்துட்டான், அவனை தலையை துண்டா வெட்டிட்டாரு.
ம்.
உனக்கு எங்க தேவிட்டாங்க? எங்க தேவிட்டாங்க?
கேரளால இருந்து.
எந்த ஊர் சேர்லாங்க?
எர்ணாகுளம்.
சரி, அவங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் கொடுத்தாங்க?
எவ்வளவும் தெரியல.
இது தெரியாதா? எவ்வளவு விட்டாங்க?
நான் கண்ணுல பார்த்தேன் நானு.
சரி, எவ்வளவு கொண்டுட்டாங்க?
ஆமா, எர்ணாகுளத்துல இருந்தா ஏவி விடுறாங்க. சுடுகாட்டு காளியம்மனை ஏவி விட்டு உடம்புல இறக்கி நல்லா இருக்க கூடாதுன்னு.
ம் ம். சரி, அவங்க என்னென்ன என்னென்ன மையம் இருக்கு? அவங்க என்னென்ன மையம் இருக்கு?
அதுவும் நம்பூதிரி தான். நம்பூதிரி கேரளா ஐயர்.
என்னென்ன மையம் வச்சுக்கலான்னு கேட்டேன்.
அதெல்லாம் தெரியல, அவ்வளவா தெரியல.
இந்தா. ஆயுதம். இப்ப சொல்லு, என்னென்ன மையம் சொல்லு.
உள்ள போகுது.
பையன் விஷய மையம் வச்சிருக்கான்,
வேற என்ன மையம்?
வேற முடக்கு மையம் வச்சிருக்கான்,
சரி, எல்லாம் மையம் சொல்லிட்டு வா.
குடும்பத்தை அழிக்கிற மையம் வச்சிருக்கான். கேரளா ஐயர் நம்பூதிரி.
ம் ம்.
ஒருத்தன் செத்துட்டான், கருப்பை வெட்டி கொண்டுட்டாரு, ரொம்ப பாவம் செஞ்சுட்டான்னு.
ஆ ஆ. இந்தா. இப்ப இந்த மை இந்தா கேளு, இந்த மைய அப்படியே அங்கிருந்து குடிச்சு கொண்டு எடுத்தா அல்ல மையத்தை நான் எடுத்து அங்க கையில வரணும்.
ரெண்டாவது ஐயரு செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
அல்ல மையம் நாமளே பண்ணி தரேன். இப்போ நீங்க எங்க போறீங்க? இங்கிருந்து நாம மையம் எடுத்து கொடுத்த கையில். அதேதான் என்ன மையம் சொல்லி சத்தியம் பண்ணி சொல்லு, எல்லா மையம் சொல்லு. இனிமேல் வேலை செய்ய மாத்திரம் பண்ணுவேனா? வாய் திறந்து பேசு, வாய் திறந்து பேசுறேன், வாய் திறந்து ஒண்ணும் இல்லையே. வாய் திறந்து பேசுனா வாங்குறாங்க. வாய் திறந்து பேசு.
பாக்கிறேன்.
அவன் நம்பூதிரி ரொம்ப கொடூரமானவனா இருக்கான். ரொம்ப அநியாயம் அக்கிரமங்களை பாவங்களை நிறைய செய்யறான்.
சரி.
ஆமா.
வீட்டுல மையம் எடுத்து எனக்கு கொடுன்னு. அல்லா மையம் எடுத்து எனக்கு கொடு. அல்லா மையம் கைக்கு வரணும். அந்த மாதிரி போகிறது எனக்கு மதுரை எனக்கு அதுதான்
சாம்பார் போட்டு.
சொல்லு, என்ன நடக்குது? என்ன நடக்குது?
ரசிய மையி, முடக்கு மையி,
ஆ ஆ
அழிக்கிற மையி, 3 மையி இருக்கு.
ஆ ஆ ஐயா சத்தியமா?
ஆமா ஐயா சத்தியமா.
இந்த மையம் எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டேன்.
இந்த மைய எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
உங்களுக்கு ஐயா ஐயா சத்தியமா இந்த மையம் வேலை செய்யாது சத்தியம்.
ஐயா சத்தியமா இந்த மைய வேலை செய்யாது.
ஆ ஆ இது முக்கால் சத்தியம் தள்ளி போடு.
முக்கால் சத்தியமா இது வேலை செய்யாது.
சொல்லி சத்தியம் போடு.
முக்கால் சத்தியமா இது வேலை செய்யாது.
போடு, கை சொல்லி போடு. அது போடு. சரி, நீ போயிருக்கீங்களா?
ஆமா.
இப்ப சந்தோஷமா?
ம் ம்
சந்தோஷமா இல்லையா? வாய் திறந்து பேசிட்டா சந்தோஷம்.
சந்தோஷமா.
சரி, ரெண்டையும் பிடி, ரெண்டையும் பிடி. கிட்ட வேணா சொல்லி ரெண்டையும் இப்படி. ஐயா சத்தியமா?
ஐயா சத்தியமா.
ஆஞ்சநேயர் சத்தியமா?
ஆஞ்சநேயர் சத்தியமா.
நரசிம்ம சத்தியமா?
நரசிம்ம பெருமாள் சத்தியமா.
நரசிம்ம சத்தியமா?
நரசிம்மர் சத்தியமா.
இந்த சுடுகாட்டு காளி ஏறி விட்டாங்க.
சுடுகாட்டு காளி ஏறி விட்டாங்க.
அந்த மந்திரம் மட்டும் முக்கால் சத்தியம் ஓடில தங்கச்சி வந்து தொட்டா போட்டு வந்துட்டேன்.
இந்த மந்திரம் மட்டும் முக்காலும் சத்தியமா ஓடிடுறேன்.
இந்த மந்திரம் அழிஞ்சிடும், அவன் இப்படி தாங்க கூடாது.
இந்த மந்திரம் என்ன தாக்கக்கூடாது.
ஆற யாரும் தாக்க கூடாதுன்னு சொல்லு.
என்னைய ஆறுகள் மேல தாக்கக்கூடாது.
இது முக்கால் சத்தியம் அந்த மந்திரத்தை போய் எரிச்சல் அடி.
முக்கால் சத்தியமா இந்த மந்திரத்தை பூரா எரிச்சிடுறேன்.
எரிச்சல் அடி சத்தியம் முக்கால் சத்தியம் முக்கால் சத்தியம் சொல்லி அடி சொல்லு.
முக்கால் சத்தியமா.